வானவில் செய்திகள். அடாப்ட் ஹோம் குடி மற்றும் போதை மறுவாழ்வு மையத்தின் 15வது ஆண்டு விழா. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரத்தில் உள்ள அடாப்ட் ஹோம் குடி மற்றும் போதை மறுவாழ்வு மையத்தின் நிறுவனர் லயன் டாக்டர் எஸ் முருகன் அவர்களின் தலைமையில் அடாப்ட் ஹோம் குடி மற்றும் போதை மறுவாழ்வு மையத்தின் 15வது ஆண்டு விழா விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள், அரசியல் பிரமுகர்கள், நண்பர்கள், உறவினர்கள் பலர் கலந்து கொண்டு மையத்தின் சமூக சேவைகளை பாராட்டினர். மேலும் விழாவில் தமிழ்நாடு மீனவர் பேரவை கூட்டமைப்பு சங்கத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் உயர்திரு ஆர் அன்பழகன், லைஃப் லைன் ஹாஸ்பிட்டல் குழுமத்தின் மேலாண்மை இயக்குனர் டாக்டர் ஜே.எஸ். ராஜ்குமார், செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலக சமூக நல அலுவலர் எஸ் சங்கீதா, சமூக தன்னார்வலர் மற்றும் டாக்டர் அம்பேத்கர் லா அசோசியேட்ஸ் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் டி அலெக்ஸ் சுதாகர், ஆ பன்னீர்செல்வம், சங்கரா குழுமத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் பி விஜயலட்சுமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நிறுவனர் டாக்டர் எஸ் முருகன் கூறுகையில், இளைஞர்களிடையே போதைப் பழக்கம் அதிகரித்து வருவது சமூகத்திற்கு பெரிய அச்சுறுத்தலாக மாறியுள்ளது என்றார். இதை தடுப்பதில் குடும்ப உறுப்பினர்களின் பங்கு மிக முக்கியமானது என்றும், பெற்றோர் தங்கள் பிள்ளைகளின் பழக்க வழக்கங்கள், நண்பர்கள் வட்டம் மற்றும் அவர்களின் தினசரி செயல்பாடுகளை கவனமாக கண்காணிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மேலும் பல சவால்களை எதிர்கொண்டு இந்த மறுவாழ்வு மையம் தொடர்ந்து செயல்பட்டு வருவதாகவும், இங்கு சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்கள் மற்றவர்களையும் சிகிச்சைக்காக கொண்டு வருவது மையத்தின் சேவைக்கு கிடைக்கும் நம்பிக்கையும் வெற்றியும் என அவர் தெரிவித்தார். போதையில்லா சமூகத்தை உருவாக்க குடும்பம், சமூக அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். முன்னதாக அடாப்ட் நிறுவன நிறுவனர் லயன் டாக்டர் முருகன் திருமதி மகாலட்சுமி அவர்களின் 10ஆம் ஆண்டு திருமண நாளையொட்டி கேக் வெட்டி கொண்டாடினர்.
அப்பா, இப்படி திரும்பா. நீங்களும் வைங்க. ரைட்டு.
தள்ளுங்க மேடம், நல்லுங்க, நில்லுங்க மேடம்.